ஒரு கிளைமேட் சேஞ்சுனாலையும் உங்களுக்கு காலையில் எழுந்தவுடனே சும்மா லேசாக இருமல் வந்து சளி வர்றது ஒன்றும் தப்பே இல்லை. வெள்ளையாக தானே வருது, மஞ்சள் கலரில் இல்லையே. மஞ்சள் கலராக இருந்தால் அது இன்ஃபெக்டிவ், அதில் கிருமி இருக்குன்னு அர்த்தம். கிருமியும் நம்ம வெள்ளை அணுக்களும் சேர்ந்து தான் மஞ்சள் கலருக்கு மாறும், சலம் மாதிரி வரும். அது சாதாரணமாக லேசாக இருமல் வருது, பிறகு நேரம் வரவே இல்லைல்ல, ஒன்றும் கவலையே கிடையாது. அது ஒன்றும் அது இன்ஃபெக்டிவாக இருக்காது, சும்மா சும்மா அலர்ஜிக்காக இருக்கும். உங்கள் டிபின்னா பசி இருக்காது. டிபியில் வந்து லாஸ் ஆஃப் ஆப்பிடைட், பசி இல்லாமல் போகும். லாஸ் ஆஃப் வெயிட்டு, பசி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக வெயிட் இறங்கும். ஒரு அன்எக்ஸ்பிளைன்டு காஃப், ஒரு மாதத்துக்கு மேலே உங்களுக்கு இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். நைட்லாம் தூங்க விடாது, இருமல் இருக்கும். ஈவினிங் ரைஸ் ஆஃப் டெம்பரேச்சர் வரும். சாயங்கால நேரத்தில் எப்படியும் ஒரு மாதிரி கத கதன்னு மேலாம் வரைச்சிக்கிட்டு குளிர்ந்து மூடிக்கிட்டு படுத்துருவீங்க. அப்போ evening rise of temperature, loss of weight, loss of appetite, பசி குறைஞ்சிரும், வெயிட்டு குறைஞ்சிரும். ஒரு இருமல், அன்னை ஒரு சளியோட இருமல், காஃப் வித் எக்ஸ்பெக்ட்ரேஷன், அதில் சளி வரும். காலையில் எழுந்தீங்கன்னா கட்டியாக சளி வரும். இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் வந்து டிபியை பற்றி யோசிக்கணும். நீங்கள் சும்மா பயப்படாதீங்க. சும்மா இருமல் இருக்கவங்கலாம் டிபி ஜிபின்னா என்ன பண்ணும்? அப்படியே ஒரு சந்தேகம் வந்து நல்லா கட்டியாக சளி வருதுன்னா சளி எடுத்து டெஸ்ட் பண்ணணும். அதில் ஸ்பூட்டம் ஃபார் ஏஎஃபின்னு போட்டு கொடுத்தீங்கன்னா ஆசிட் ஃபாஸ்ட் பேசிலஸ் அப்படின்னா அந்த பாக்டீரியாவை கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெயின் பண்ணி பார்த்துருவாங்க. பாக்டீரியா இருக்குது இல்லைன்னா 100% ஷுவர், வேறு டெஸ்ட்டே தேவையில்லை. ஆனால் ஒரு எக்ஸ்ரே எடுத்தால் கூட தெரிஞ்சிடும். இதில் எல்லாத்தையும் தாண்டி கூட எனக்கு தெரியாமல் கூட சில டிபி கிருமிகள் இருக்கலாம். அதுக்கு சில ஸ்பெஷல் டெஸ்ட்லாம் இருக்குது.